அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேத்தி பாடத்தோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் நேத்திய வகுப்பில் பார்த்துருந்தோம். அதோடைய தொடர்ச்சியாக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நமக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய பெருமாள் திருமொழியை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த பெருமாள் திருமொழியில் யாரை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வைணவ கடவுளான கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி பாடியிருக்காங்க. அந்த பெருமாள் திருமொழியை பாடினவங்க யாரு அப்படின்னா குலசேகர ஆழ்வார். நாம நேத்தி பார்த்துருந்தோம், நினைவுபடுத்தி பாருங்க. பன்னிரெண்டு ஆழ்வார்கள் நாம நேத்தி பார்த்துருந்தோம். தொண்டரடி கொடியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள், இந்த மாதிரி பன்னிரெண்டு ஆழ்வார்களை பற்றி பார்த்துருந்தோம். அதில் முக்கியமாக பெண்பார் புலவராக ஆண்டாளை பார்த்துருந்தோம். அதில் குலசேகர ஆழ்வார் இயற்றிய பெருமாள் திருமொழியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். இந்த பெருமாள் திருமொழியில் பர்டிகுலராக நமக்கு இந்த தேவகியின் புலம்பல் அப்படின்ற பகுதி பாடப்பகுதியாக இருக்குது. யார் இந்த தேவகி அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணன் கண்ணன் குழந்தையாக இருக்கக்கூடியவர் கிருஷ்ண பரமாத்மான்னு சொல்லக்கூடியவங்க. அவருடைய அந்த பெற்ற பேரு அப்படின்னு சொல்லக்கூடிய தாயாக இருக்கக்கூடியவள், கண்ண பரமாத்மாவை பெற்றெடுத்தவளாக இருக்கக்கூடியவள் யாருன்னா இந்த தேவகி. இவளை தான் நம்ம வந்து பெற்ற தாயாக இந்த இடத்துல சொல்கிறோம். இவங்க கண்ண பரமாத்மாவை தன்னுடைய மகனாக இருந்தும் தான் பெற்றெடுத்தும் அவங்களால வளர்க்க முடியல. கண்ணபிரான் செய்யக்கூடிய அந்த லீலைகளையும் சின்ன சின்ன இன்பங்களையும் தன்னால் பார்க்க முடியல அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் இந்த தேவகியின் புலம்பல் பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தேவகியின் புலம்பல்ல வரக்கூடியது முக்கியமாக வசுதேவன் தேவகி. வசுதேவன் யார் அப்படின்னா வசுதேவன் தேவகியினுடைய கணவன், அதாவது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெற்ற தகப்பன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வசுதேவனாகட்டும் தேவகியாகட்டும் இவங்கள் பெற்றெடுக்கக்கூடிய தாய் தந்தைகளாக இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க கண்ண பரமாத்மாவை வளர்க்கக்கூடிய பேரு, அந்த கண்ணபிரான் செய்யக்கூடிய லீலைகள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக யார் இருக்காங்கன்னா நந்தகோபன், யசோதை. முழுக்க முழுக்க நமக்கு யசோதை தான் வளர்த்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போது கண்ணபிரானை பெற்றெடுத்த தாயான தேவகி தான் இந்தந்த பேறுகளை எல்லாம் இந்த இந்த சின்ன சின்ன மகிழ்வுகளை எல்லாமே என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல அப்படின்றத வருத்தப்பட்டு சொல்றா. இந்த விஷயங்கள் எல்லாம் நான் பார்க்கல, இதெல்லாம் நந்தகோபனுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு யசோதைக்கு கிடைச்சிருச்சு, ஆனா எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த யசோதை யாரு அப்படின்னா கண்ணபிரானை வளர்த்தெடுத்த தாய் அப்படின்னு நாம சொல்றோம். வளர்த்தெடுத்த தாயாக இருக்கக்கூடியவள் யசோதை. அதே போல நந்தகோபன் வளர்த்தெடுத்த தந்தையாக இருக்கிறாரு. இந்த கண்ணன் ஒரு குழந்தையாக அவர் பாவிக்கக்கூடிய விஷயங்கள், அவர் குழந்தையாக இருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செய்கிறாரு, இதையெல்லாம் என்னுடைய அந்த பிள்ளை பருவ நிகழ்வுகளை எல்லாம் என்னால் பார்க்க முடியல அப்படின்னு தேவகி வருத்தப்படுறான். அதுல பல வகையான உருவங்களையும் வர்ணனைகளையும் கண்ணபிரானுடைய ஒவ்வொரு அழகாக ஒவ்வொரு தலை முதல் கால் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் அழகூட்டி மெருகுபட இந்த குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியில பாடியிருக்கிறாரு. அந்த பாடல்கள் எல்லாமே இதுல இருக்கு. இதுல குறிப்பா நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா கண்ணபிரான் எப்படிப்பட்ட வர்ணத்தை உடையவர் அப்படின்றதுக்கு பல வகையான உவமைகளை சொல்லியிருக்கிறாரு. பொதுவா பார்த்தோம் அப்படின்னா வேழம் போன்ற நிறத்தை உடையவன், அந்த கண்ணனுடைய அழகை என்னால பார்க்க முடியலன்னு தேவகி சொல்றா. அதே போல பார்த்தா அந்த சின்ன குழந்தையினுடைய வாயிலே ஊறக்கூடிய எச்சிலானது எப்படி இருக்கு அப்படின்னா கரும்பு போல தித்திக்கக்கூடியது. சாதாரணமா நம்ம ஒரு துண்டு கரும்பு எடுத்து சுவைத்தாலே அது எப்படி இருக்கும், ரொம்ப சுவையா இருக்கும். ஆனா இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா ஆலை கரும்புன்னு சொல்றாரு. ஆலை கரும்புனா தொழிற்சாலைகள்ல கரும்பு ஆலைகள்ல இருக்கக்கூடிய அந்த ஆலையினுடைய தித்திப்பு போல சுவையாக இருக்கக்கூடிய அந்த நீரை கூட என்னால சுவைக்க முடியல, அந்த அழகை என்னால பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறான். அதே போல மேகம் கொண்டல் க கொண்டல் வர்ணன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா மேகம் போன்ற நிறத்தை உடையவன், அந்த அழகான கண்ணபிரான் எப்படிப்பட்ட வர்ணத்தை உடையவன், அவனை என்னால பார்க்க முடியல, அப்படிப்பட்ட அழகான பிள்ளை பேரை என்னால அனுபவிக்க முடியல, பெற்ற தாயாக இருந்தும் வளர்த்தெடுக்கக்கூடிய பாக்கியம் எல்லாமே யசோதைக்கு தான் கிடைச்சது, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா. ஒரு குழந்தைய தாலாட்டி சீராட்டி வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய பேர் யாருக்கு இருக்கு அப்படின்னா தாயான ஒரு ஒரு பாக்கியவதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இருக்கு. ஆனால் இங்க என்ன சொல்றா தேவகி அப்படின்னா இந்த பாடல்ல, நான் துர்கா துர்பாக்கியவதியாக ஆயிட்டேன், எனக்கு அந்த சின்ன ஒரு பேரு கூட கிடைக்கல, ஒரு சாதாரணமாக இயல்பாக உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பேரு கூட எனக்கு கிடைக்கலையே, நான் துர்பாக்கியவதியாக இருக்கிறேனே அப்படின்னு புலம்புறா. இந்த மாதிரி புலம்பல்கள் எல்லாமே இடம்பெற்றது தான் தேவகியினுடைய புலம்பல். மிக அழகாக பல வகையான வர்ணனைகளையும் அந்த குழந்தை குளிப்பாட்டி வந்த உடனே அந்த குழந்தைக்கு அழகான மீன் போன்ற கண்ணனை உடைய கண்களை உடைய அந்த கண்ணனுக்கு என்னால மை தீட்ட முடியல, அதே போல நெற்றியில நெத்தி சுட்டி அணிஞ்சுக்கிட்டு அது அசைஞ்சு வரக்கூடிய அழகை என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகையிலையும் என்ன பண்றா, வருத்தப்பட்டுட்டே இருக்கிறா. ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு பாடல்கள்லையும் தேவகியினுடைய புலம்பலை மிக அழுத்தமா பதிவு செஞ்சிருக்கிறாரு குலசேகர ஆழ்வார். இதை தொடர்ந்து அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். நன்றி.